வணக்கம், நான் உங்கள் தோழன் ரதன். இந்த வீடியோவில் france நாட்டில் வந்து டிக்டாக்கை வந்து இல்லாமல் பண்ணுவது அல்லது அந்த 15 வயதுக்கு குறைந்தவர்கள் பாவிக்கக்கூடாது என்பதற்கான விவாதம் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் உணவகங்களில் பணியாற்றுகின்ற தமிழ் சகோதரர்களுடைய வேலைகள் இழப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கப்படுகிறது. இந்த உணவகங்கள் மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மட்டுமில்லை, அலிமெண்டேஷன் கடைகளில் பணியாற்றுகின்ற சகோதரர்களுடைய வேலைகளும் இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் france நாட்டில் வந்து இளைஞர் ஒருவர் மரணமாயிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயங்கள் தெரியவில்லை. ஆனால் இளவயது மரணம் பற்றிய விஷயங்கள் பரவலாக குறிப்பாக தமிழர்களுடைய இளவயது மரணம் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவதாக சொல்லப்படுது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாவர்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். france நாட்டில் சமூக வலைத்தளங்கள் 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் பாவிக்க தடை அப்படின்ற விவாதம், இதுக்கான விவாதம் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதனுடைய முடிவுகள் இன்னும் தெளிவாக கிடைக்கவில்லை. ஆனால் இந்த அநேகமாக இது வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் இது நிச்சயமாக உறுதியாக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் குறிப்பாக இருக்கிறது. அது இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ஸ்னாப்சாட்டாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம். இவைகளில் வந்து 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இதில் வந்து ஈடுபடக்கூடாது, அதாவது சமூக வலைத்தளங்களில் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதனால் என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால் இணைய துன்புறுத்தல் அப்படின்றது ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சைபர் புல்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விஷயங்கள். அதை விட தாழ்வு மனப்பான்மை, மற்றவர்களுடன் தன்னை வந்து ஒப்பிடுகின்ற விஷயங்கள், வன்முறை காட்சிகளை வந்து சமூக ஊடகங்களில் பார்க்குறது. குறிப்பாக இந்த டிக்டாக்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்முறைகளான வார்த்தை பிரயோகங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிள்ளைகள் வந்து தூக்கம் இல்லாமல் பாடசாலைகளில் வந்து படிக்க முடியாமல் பாடசாலை மேசைகளில் நித்திர கொள்வதாக சொல்லப்படுகிறது. இதனால் கல்வித்தரம் வந்து பாதிக்கப்படுவது, ஆசிரியர்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு புகட்டுவது பெரிய கஷ்டமாக இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட 13 வயசு குறிப்பிட்ட சிறார்களுக்கு வந்து அவர்களுக்கு பின்தொடர்கின்றவர்கள் அல்லது அவர்களை போலியான காதல் வலையில விழுத்துகின்ற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு போதையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 14 வயசு சிறுமி தனக்கு வந்து டிக்டாக்கோ அல்லது சமூக வலைத்தளங்களோ பார்க்காமல் இருக்கின்ற பொழுது தனக்கு வந்து ஏதோ பிரமை பிடிச்சு கொண்டிருப்பது போல சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே மேல்நிலை பள்ளிகளில் கைபேசிக்கு வந்து தடை செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் சமூக வலைத்தளங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்து இந்த சிறுவர்கள் 15 சிறுவர்கள் வந்து இதை, அதாவது இந்த சமூக வலைத்தளங்களை வந்து பாவிக்க கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து எங்களுடைய france நாட்டினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வந்து எடுத்திருந்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கு வந்து எந்த விதமான ஆதரவும் கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் இமானுவல் மக்ரோன் அவர்கள் சொன்ன விஷயம், நீங்கள் யார் என்ன ஆதரவு தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி, என்னுடைய நாட்டில் இந்த சிறார்கள், குறிப்பாக 15 வயதுக்கு குறைந்த சிறார்கள் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதை வந்து நான் முற்றாக தடை செய்வேன் அப்படின்ற விஷயத்தை வந்து ஐரோப்பிய ஒன்றிய கூட்டத்தொடரில் சொல்லிட்டு வந்தார். இது அதனுடைய விவாதங்கள் செனாவில் பாராளுமன்றத்தில் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் இதனுடைய இறுதி தீர்மானம் இன்று எடுக்கப்பட்டிருக்கும். அதில் அண்மையில கூட ஊடகங்களிடம் தோன்றிய ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் வந்து இது சம்பந்தமாக தெளிவான கருத்தூட்டலை சொல்லியிருந்தார். அதனால் பிள்ளைகள், சிறுவர்கள், இளம் சந்ததியினர் பாதிக்கப்படுகிறார்கள், இதனை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை இதில் ஞாபகப்படுத்துகிறேன். குறிப்பாக இந்த டிக்டாக் வலையொலி அல்லது டிக்டாக் வலைத்தளத்தினால தான் இன்று பல நாடுகளினுடைய அரசியல்வாதிகள் தீர்மானிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சமூக ஊடகங்களை பற்றிய விஷயங்கள் செய்திகளாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த சமூக ஊடகங்களில் தளங்கள் அப்படின்னு சொல்லி இயங்கப்படுகின்றது, எங்களுடைய தமிழ் மொழியாக இருக்கலாம் அல்ல இதர எந்த மொழிகளாகவும் இருக்கலாம், அரசியல் தளங்கள் என்று சொல்லி இயக்கப்படுகின்ற தளங்கள் இன்று அந்தந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகளை அரசியலை தீர்மானிக்கின்ற ஒரு பெரிய ஒரு பரப்பில் வந்து இந்த டிக்டாக் தளம் இருப்பதாக அந்த விஷயமும் வந்து ஊடகங்களில் பகிரப்பட்டது. இதில் சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த டிக்டாக் வலையொலியோ அல்லது இன்ஸ்டாகிராமோ ஸ்னாப்சாட்டோ அதை வந்து நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தினால் அது நல்ல விஷயமாகவே கொண்டு செல்லும் சமூக வலைத்தளம். நீங்கள் தவறான வழியில் ஒரு வலையொலியை அல்லது ஒரு டிக்டாக் தளத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அது தவறான வழியில தான் கொண்டு செல்லும். அதுக்கு நல்ல உதாரணம் எங்களுடைய தமிழர்கள் பயன்படுத்துகின்ற டிக்டாக் தளங்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட கணக்குகளாக இருந்தாலும் சரி, போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அங்கே எவ்வளவோ சகோதரர்கள் டிக்டாக் வலையொலியை பயன்படுத்தி வியாபார ரீதியாக முன்னேறிட்டு போகிறார்கள், தொழில் ரீதியாக முன்னேறிட்டு போகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான முறைகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதே மாதிரி நல்ல இந்த மெடிக்கல் அல்லது வந்து மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிற நல்ல விஷயங்களும் இந்த வலையொலிகளில் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் வந்து இன்னும் ஒரு சிலர் தவறாக இந்த வலையொலிகளை அல்லது இந்த டிக்டாக் தளங்களை பயன்படுத்துகின்றமை, ஆபாசமாக பயன்படுத்துகின்றமை, ஆபாச பேச்சுக்கள், இவ்வாறான சம்பவங்களும் இந்த வலையொலிகளில் தான் அல்லது இந்த சமூக ஊடகங்கள்லாம் இந்த விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்றன. அநேகமாக இந்த வலையொலி யூடியூப்பாக இருக்கலாம் அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், அதுகளில் வந்து ஓரளவுக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்பொழுது வந்து கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறார்கள். யாராவது தவறான வார்த்தைகள் பேசுகின்ற பொழுது அதனை கட்டுப்பாடு வச்சுக்கிறார்கள். ஆனால் டிக்டாக் தளத்தில் வந்து அதுக்கான கட்டுப்பாடுகள் இல்லை. பார்க்கலாம், பிரான்ஸில் வந்து இது சிறுவர்களுக்கான கட்டுப்பாடாக இது வரும் அப்படின்ற விஷயம் வந்து பொதுவாக பேசப்பட்ட விஷயம். பாராளுமன்ற இதுக்கான ஆதரவுகளும் நிச்சயமாக கிடைச்சிருக்கும். என்னுடைய முழு செய்திகள் இன்னும் இதுவரை சரியாக கிடைக்கல. கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
France நாட்டில் வாழ்கின்ற சகோதரர்களுடைய இளவயது மரணம் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் வேலணை புளியங்கூடலை புறப்படமாக கொண்ட பிரான்சில் வசித்து வந்த 37 வயதான சுதன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிள்ளையினுடைய தந்தையான சிவனேஸ்வரன் சிந்துஜன் கடந்த 11ஆம் தேதி திடீர் சுவையினம் காரணமாக பிரான்சில் மரணமாகியிருக்கிறார். இவருடைய இறுதிச் சடங்குகள் 28/1/2026 நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் இருந்த ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதாவது எங்களுடைய இளவயது மரணம் அல்லது வந்து இங்கே தூக்கமின்மை, சரியான உணவின்மை, சரியாக தன்னுடைய உடலை கவனிப்பதில்லை, வேலை வேலை என்று சொல்லி வேலையை நாடி செல்கின்றமை, இதனால் பல ஆண்களுடைய இளவயது மரணங்கள், அது மட்டுமில்லாமல் மன உளைச்சல், இதனால் வந்து நிறைய ஆண்களுடைய இளவயது மரணம் பிரான்சில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுடைய உடலகம் 35 வயசு தாண்டிவிட்டால் நீங்கள் வைத்தியருடைய அனுமதியை பெற்று அல்லது வைத்தியருடைய ஆலோசனையை பெற்று உங்களுடைய உடலை வந்து அடிக்கடி பரிசோதித்து பாருங்கள், உங்களுடைய நிலைமை சரியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடினதுக்கு அப்புறமாக அதோட ஒயிலிருந்து அந்த ஃபில்டர்கள்லேருந்து எல்லாமே நாங்கள் கட்டாயம் மாற்ற வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய உடலில் இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்காவோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்காகவோ இரத்த பரிசோதனை செய்து பரிசோதித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கும் வரைக்கும் தான் எல்லாமே. நீங்கள் இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளை அனாதை, உங்களுடைய மனைவி அனாதை, உங்களுடைய குடும்பமே அனாதை. நீங்கள் இருக்கும் வரைக்கும் தான் அதுக்கான மரியாதை. நீங்கள் இல்லாத பட்சத்தில் இங்கே எதுவுமே இல்லை. குறிப்பாக ஆண்கள், பெண்களை விட இங்கே ஆண்கள் வந்து 2 வேலை செய்கிறவர்கள், 3 வேலை செய்கிறவர்கள், சரியான தூக்கம் இல்லை, ரெயின் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளால் இளவயது மரணங்கள் அளவுக்கு அதிகமாக ஏற்படுகின்றன. உங்களுடைய உடலில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்க. கொரோனாவுக்கு பிந்திய காலத்தில், அதாவது கொரோனாவுக்கு பிறகு இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிரான்ஸ் நாட்டை பொறுத்தவரையில் எங்களுடைய தமிழர்கள் அளவுக்கு அதிகமாக பணிபுரிகின்ற துறையாக இருக்கின்ற உணவுத்துறை, அதாவது வந்து ரெஸ்டாரண்ட், அதாவது சாப்பாட்டு கடைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பாக 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலைக்காரர் வந்து இதனால் வேலைகள் இழப்பார்கள் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுறது. என்னதான் நாட்டினுடைய வரவு செலவு திட்டம், என்னதான் நாட்டினுடைய அரசாங்கம் பொருளாதார ரீதியாக ஒவ்வொரு மாற்றங்களை கொண்டு வந்தாலும் பிரான்ஸ் நாட்டை பொறுத்தவரையில் இப்போ கொரோனாவுக்கு பிறகு பரிசை அண்டிய பகுதிகள் அல்லது பரிசினுடைய வெளிப்பகுதிகள் எங்கேயா பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உணவுத்துறையில் அல்லது உணவகங்களில் வந்து வெறிச்சோடி போய் காணப்படுகின்ற விஷயம்தான் காணப்படுகிறது. குறிப்பாக பரிசைக்குள்ளே இருக்கின்ற உணவு நிறுவனங்கள், நிறைய உணவு நிறுவனங்கள் மூடப்பட்டு வருகின்றன அல்லது முதலாளிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலாளிகளும் அடுத்த கட்டமாக அந்த தொழிலை கொண்டு செல்ல முடியாமல் மூடுகின்ற நிலைமை அல்லது தொழிலை விட்டு விலகுகின்ற நிலைமை காணப்படுகிறது. இந்த உணவகங்கள் மட்டும் தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவகங்கள் மட்டுமில்லை, பல்பொருள் அங்காடிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே நிலைமைக்குள் தள்ளப்படுகின்ற நிலைமை தான் காணப்படுகிறது. குறிப்பாக பொருட்களினுடைய விலைகள் எங்கே மலிவாக இருக்கின்றனவோ அங்கே மக்கள் பொருட்களை வாங்குவதன் அடிப்படையில் எங்களுடைய அலுமந்தேசியம் கடை வச்சுக்கின்ற நிறைய சகோதரர்கள் தங்களுடைய கடைகளை மூடுகின்றமை, கடைகளை விட்டு வெளியில் வருகின்றமை, கடையை விற்கின்ற நிலைமைகள் வந்து காணப்படுகிறது. இதனால் ஒரு முதலாளியாக வருபவர் ஒரு தொழில் நிறுவனத்தை விற்கிறார் அல்லது ஒரு தொழில் நிறுவனத்தை கைமாற்றுகிறார் அப்படின்ற பட்சத்தில் இங்கு பாதிக்கப்படுவது அவரோடு பணியாற்றுகின்ற தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு நிறுவனத்தை மூடுகின்ற பொழுது அநேகமான தொழிலாளர்களை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். அவர்கள் சோமாஸ் கொடுத்து அனுப்பினாலும் சரி, என்ன கொடுத்து அனுப்பினாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட 2 வருடங்களுக்கு அப்புறம் வேலை தேடுவதில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் குறிப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக உணவகங்கள், அதே மாதிரி பல்பொருள் அங்காடிகள், அலுபந்தசியம் கடைகள், இவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூடப்படுகின்ற நிலைமைக்குத்தான் வந்திருக்கின்றன, மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதனால் பாதிக்கப்படுகின்றது தொழிலாளர்களாக இருப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள் பணியாற்றுகின்ற இந்த ரெண்டு துறை, அலுமந்தசியம் கடையாக இருக்கலாம், அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் உணவகங்களாக இருக்கலாம், இந்த ரெண்டு துறையிலையும் வந்து எங்களுடைய நிறைய தமிழ் சகோதரர்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேலைகள் இழக்கப்படுவதாக அல்லது வேலைகள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக பிரான்ஸில் சொல்லப்படுறது. இந்த வீடியோக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.